என்னுடைய குருநாதர் அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். குபேர கலச அறக்கட்டளை சார்பாகவும் கரூர் அஸ்ட்ரோ ஆன்லைன் டிவி சார்பாகவும் பேச வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு வாஸ்துல வந்து விவசாய நிலம் வாங்க வாஸ்து பார்க்கணுமா தேவையில்லையா அப்படிங்கிறது என்னுடைய இது. விவசாய நிலம் வாங்க வாஸ்து பார்க்க தேவையில்லை. விவசாய நிலத்தில் நீங்கள் வீடு கட்ட வீடு கட்டுற மாதிரி இருந்தால் வாஸ்து பார்க்கணும். உதாரணத்துக்கு பழைய நூறு வருடங்களுக்கு முன்னா உள்ள கிணறு எல்லாமே தென்மேற்கு மூலையில் தோட்டத்தில் கிணறு இருக்கும். அது எதற்காக? அப்போது கரண்ட் சர்வீஸு, மோட்ரு இதெல்லாம் இல்லை. அப்போ மாட்டில் ஏறு ஏற்று இறப்பாங்க. அப்போ வந்து வடகிழக்கு பகுதி இறக்கமாக இருக்கிறதுக்காக தென்மேற்கு மூலையில் கிணறு வெட்டியிருப்பாங்க. இப்போ என்ன வாங்குறவங்களாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, குபேர மூலையில் கிணறு இருக்குது, இந்த தோட்டம் வாங்கக்கூடாது அப்படின்னு நிறைய விவசாயி விற்கக்கூடிய பூமி கூட விற்காத நிற்கிது. ஆனால் விவசாய பூமியை பொறுத்தளவுக்கு வீடு கட்டணும் அப்படின்னா மட்டும்தான் வாஸ்து பார்க்கணும் ஒழிஞ்சு தோட்டத்துக்கு பொறுத்தளவுக்கு வாஸ்து பார்க்க தேவையில்லை. அதே மாதிரி தோட்டத்துக்குள்ள ஒரு கருப்பராயன் கோயில் இருக்குது அப்படின்னா அந்த கருப்பராயன் கோயில் சைவமோ அசைவமோ அது உங்கள் பிரியம். அதுக்கு உண்டான வாரத்தில் ஒரு நாள் படையல் அல்லது வருஷத்தில் ஒரு நாள் ஒரு கெடா வெட்டு, அப்படி கருப்பராயனை பொறுத்தளவுக்கு சரியாக பண்ணணும். எனக்கு தெரிஞ்ச ஒரு வாஸ்து போயிருந்தேனே, அவங்க தோட்டத்துக்குள்ள கருப்பராயன் கோயில் சென்டர் பகுதியில், அந்த தோட்டத்தின் சென்டர் டி சங்ஷன், அந்த டி சங்ஷனுக்கு நேர் எதிர்ப்புறமாக கருப்பராயன் கோயில் உள்ளது. அந்த கோயில் வந்து அவங்க எந்த பராமரிப்புமே பண்ணாத அந்த கோயிலுக்கு வந்து ஊர்க்காரர் எல்லாமே அந்த கோயிலுக்கு வர்றாங்க. ஆனால் அவங்க தோட்டத்துக்குள்ள இருக்கிறதுனால அந்த கோயிலுக்கு யாரையும் வரக்கூடாதுன்னு ஊர்க்காரர் பூரா மிரட்டிட்டாங்க. இவங்களும் அந்த கோயிலை பராமரிக்கலை. கிட்டத்தட்ட ஒரு ஒரு இருபத்தஞ்சு அடி நீள ஒரு பதினஞ்சு அடி உயரத்துக்கு அவ்வளோ பெரிய கருப்பராயன்ல வச்சிருக்காங்க. அந்த கோயில் எல்லாமே இடிஞ்சு ஒரு மாதிரியை பார்க்கறக்கே ஒரு இது இல்லாத இருந்தது. அந்த ஊர்க்காரெல்லாம் சேர்ந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, இவங்க தோட்டத்தின் வடகிழக்கு பகுதியில் பெரிய கருப்பராயன் கோயில் கட்டிட்டாங்க. இந்த கோயிலுக்கு யாருமே வர்றதில்லை. இவங்களும் இந்த கோயிலை பாதிக்கல. அவங்க வாஸ்துக்கு என்னன்னு என்னை கூப்பிட்டாங்கன்னா, இங்கே வந்து இதோட ரெண்டு சூசைட் நடந்துருச்சு, இங்கே எல்லாமே பிரச்சனையா இருக்குது, என்ன காரணம்னு வந்து பாருங்கனாங்க. நான் அவங்ககிட்ட போய் சொல்லிட்டு வந்தேன், இந்த கருப்பராயனுக்கு வந்து ஒரு இது ஒரு ஐயரையோ அல்லது ஒரு பண்டாரோ யாராவது ஒருத்தரை வச்சு இது பூஜை பண்ணுங்க, அல்லது நீங்கள் இதை வந்து எடுத்து கோயில் பராமரிங்க அப்படின்லாம் சொல்லிட்டு வந்தேன். அவங்க இதுவுமே இது வரைக்கும் எதுவும் பண்ணலை. ஆனால் அவரும் இப்போ ஒரு ஒரு இருபது நாளைக்கு முன்னாடி உயிரை விட்டுட்டாரு.
அதெல்லாம் வந்து ரொம்ப மனசு இது என்னன்னா, ஒரு மனிதனுக்கு நம்ம சாப்பாடு எப்படியோ அந்த கடவுளுக்கும் அந்த கோயிலுக்கு ஏதாவது ஒரு படைப்பு பண்ணணும். ஆனால் நம்ம மக்கள் அதை பண்ணுறதில்ல. அதே மாதிரி தோட்டத்தில் வீடு கட்டணும் அப்படின்னால் மட்டும்தான் வாஸ்து பார்க்கணுமா ஒழிஞ்சு வீடு கட்ட தேவையில்லை அப்படின்னா வாஸ்து பார்க்க வேண்டியதில்லை. கிணறு, ஏரி, குளம், குட்டை எங்கிருந்தாலும் அதனால விவசாய பூமிக்கு பார்க்க தேவையில்லை. சரிங்க, உங்களுக்கு ஏதாவது கேள்வி யாராவது இருந்தால் கேளுங்க.
சார், இப்ப வாஸ்து ரீதியா பாத்தீங்கன்னா ராடு புதைக்கிறாங்க இல்லைங்களா, அது பரிகாரமா பண்றாங்க.
ஆமாங்க,
அது பண்றதுனால வேலை நடக்குங்களா இல்ல பண்ணக்கூடாதுங்களா சார்?
வாஸ்து பொறுத்தளவுக்கு ராடு புதைச்சாலோ வேற என் இடித்தல், உடைத்தல், கட்டுதல் அதை தவிர்த்து பரிகாரம் இல்லை. கண்டிப்பா கண்டிப்பா செய்யாது.
நாங்களாம் வேலை செய்யறது இல்லைன்னு.
நம்ம பண இழப்பு அவ்வளவுதான். வாஸ்து பார்க்க நீங்க கூப்பிடும் போதே வாஸ்துக்காரருக்கு பணம் கொடுக்க முடியாத சூழ்நிலையை தான் கூப்பிடுறீங்க. அப்ப அவங்க வந்து ராடு புதைச்சா அந்த கம்பி இங்கிருந்து அந்த அங்க ஜாயிண்ட் அந்த ஜாயிண்ட் இதை கொடுத்தா மட்டும் உங்களுக்கு கிராஸ் சரியாயிராது. ஒரு படி தப்புனா இடிச்சு கட்டுனா தான் சரி பண்ண முடியும். ஆனா அதுக்காக ராடு பதிச்சாலோ எது பண்ணாலும் சரி ஆகாது என்னை பொறுத்தளவுக்கு.
இப்ப லேடிஸ் வந்து வீட்டுல அடிக்கடி உடம்பு சரியில்லாம இருக்குது.
சரி,
அந்த மாதிரி வரவங்க வாஸ்து குறைபாடு நிறைய இருக்குது.
கண்டிப்பா வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்குது அப்படின்னாங்க. நீங்க அவங்க வீட்டில் கேளுங்க. தென் கிழக்குல தென் பகுதியில் செப்டி டேங்கு, அந்த டேங்க் வந்து காம்பவுண்ட் சுவத்தை ஒட்டி போட்டிருப்பாங்க, அல்லது வீட்டின் தாய் சுவர் மேலே போட்டிருப்பாங்க காம்பவுண்டு செப்டி டேங்கு. கண்டிப்பாக அது இருக்கும். வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை. ஒரு வீட்டில் ஒருத்தர் கர்ப்பப்பை, அதாவது உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது எடுத்திருந்தா கூட அது தென்கிழக்கு மூலையில் செப்டி டேங்க் இருக்கும், அது கேரண்டியாக இருக்கு பாருங்க.
சரி, ஒரு வீட்டுல ஆண்களுக்கு அவங்களால ஒரு வேலைக்கே போக முடியல, அந்த வீடு கட்டுறதுல இருந்து என்னன்னா அவங்க அவங்களால வேலை செய்ய முடியல, ஆரோக்கிய குறைபாடு ஆயிட்டே இருக்குது. அதுக்கு ஏதாச்சும் வாஸ்து குறைபாடு இருக்கு.
என்ன இப்போ வந்து என்ன ப்ராப்ளம்? தலை சம்மந்தப்பட்ட பிரச்சனையா?
அதாவது வீட்டுக்கு குடும்ப தலைவனுக்கு அடிக்கடி ஆரோக்கிய குறைபாடு.
இல்லை தலை சம்மந்தப்பட்ட பிரச்சனையா?
என்ன பிரச்சனை வருது? என்ன பிரச்சனைனா ஆரோக்கிய குறைபாடு பொதுவாகவே அவரால வேலை செய்ய முடியறது இல்ல.
ஆராய்ச்சி கூட ம் வடகிழக்கு மூலையில் அவங்க பார்க்க சொன்னாங்க. ஆண்களை பொறுத்தளவுக்கு அவர் கரெக்டாக ஒரு வேலைக்கு போக முடியாத மன தலை ப்ரெஷர், அப்படி ப்ரெஷர் இருந்தால் தான் அவங்களால எதுவுமே பண்ண முடியாது. அப்போ வீட்டின் வடகிழக்கு பகுதியில் என்ன இருக்குன்னு பாருங்க,
வாஸ்து குறைபாடு காரணமா இருக்கு.
இருக்கலாம். அடுத்தது ஜோதிட ரீதியும் பாருங்க. வீட்டில் சரியா இருந்தால் உங்க ஜோதிடம் பாருங்க.
வடகிழக்கு பூஜை பூஜை ரூம் வைக்கலாமா?
வடகிழக்கு பூஜரும் தமிழகத்தை பொறுத்தளவுக்கு இப்போ லேட்டஸ்ட்டாக போயிட்டு இருக்குதுங்க. அவ்வளோ சிறப்பல்ல என்னை பொறுத்தளவுக்கு.
இப்ப வாஸ்துலயே பாத்தீங்கன்னா இப்போ நவீனமா கலியுலகத்துக்கு ஏத்த மாதிரி முன்னைக்கு இப்போதைக்கு நிறைய வித்தியாசம் வந்துட்டே இருக்குதுங்க.
ஆமாங்க.
இப்ப பாத்தீங்கன்னா முதல்ல எல்லாம் சரியில்லை அப்படின்னா இடிச்சுதான் கட்டுவாங்க. இப்ப என்ன அப்படின்னா வாஸ்து குறைபாடா ஒரு எந்திரம் வாங்கிக்கலாம், இல்ல ஏதாவது பரிகாரம் பண்ணிக்கலாம், இல்ல ஏதோ ஒரு விஷயங்கள் அதுக்கு ஆல்டர்னேட்டா சொல்றாங்க.
ம்.
ஆனா அப்படி பண்ணுனா அது சக்சஸ்ஃபுல்லா இருக்குமா இல்ல எப்படிங்க?
ஆமாங்க. அதானுங்க. இப்போ ஒன்றும் இல்லை, வாஸ்து மீன் கேள்விப்பட்டிருப்பீங்களா?
ம்.
அந்த மீன் என்ன அமௌண்ட் வருங்க? ஒரு ஆயிரம் ரூபாயிலிருந்து ஐயாயிரம் ரூபா வரும்.
ஆமா.
ஆனால் அது இன்னைக்கு அது இன்னைக்கு ஒரு லட்சம் வரைக்கும் அதை வச்சால் உங்களுக்கு வாஸ்து தெரியாதுங்கிறாங்க.
ஆ, இருக்கு. அமௌண்ட் மேல இருந்து கீழே வரைக்கும் இருக்கு.
ஒரு வீட்டை இடிச்சு ஆல்டர் தப்பை வந்து இடிச்சு சரியான இடத்துக்கு மாத்தினா தான் சரி. வாஸ்து மீன் வச்சாலோ எல்லாம் அவர் ஒரு பிஸ்னஸ். அதுதான் இது வந்து என்னை பொறுத்தளவுக்கு இடித்தல் கட்டுதல் அதுதான்.
இப்ப வாஸ்து மீனா இருக்கட்டும், வ- எந்திரமா இருந்தாலும் கூட அதை விட கட்டுறதுதான் பெஸ்ட் இல்லையா?
எஸ், இடிச்சு கட்டுறதை தவிர்த்து வேற வழி இல்லை. இதுதான் சரி.
கமர்ஷியல் ஷாப்புக்கு
கமர்ஷியலுக்கு அதானுங்க, தனி மனிதர் வாஸ்து அப்படிங்கிறது வீடு சம்மந்தப்பட்டது, கமர்ஷியலுங்கிறது வேற வாஸ்து. ஆமா, அதே வந்து நீங்க கட்டி விற்கிறீங்க இன்ஜினியர் அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கு நான் வேற பிளான் கொடுப்பேன். அதே நீங்க ஓனா நீங்களே கட்டுறீங்க அப்படின்னா உங்களுக்குன்னா வேற மாதிரி கொடுப்போம். ஏன்னா உங்களுக்கு நீங்க தங்கி இருக்கிறதுக்கு தகுந்த மாதிரி கொடுப்போம். கட்டி விற்கிறவங்கன்னா அவங்க எவ்வளவு சீக்கிரம் அதை வித்துட்டு போலாமோ அப்படிங்கிறதுக்கு அவங்களுக்கு கொடுத்தா தான் அவங்க பிஸ்னஸ் பண்ண முடியும். ஒவ்வொன்றுக்கும் ஒரு விதமா இருக்கும்.
ஒரு நூற்றம்பது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு வீடு வாஸ்து எப்படி மாற்று?
என்னங்க?
நூற்றம்பது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு வீடு இருந்துச்சு.
சரி,
அந்த வீட்டில் எப்படி வாஸ்து பார்க்கணும்?
நூற்றம்பது வருஷத்துக்கு முன்னாடி கண்டிப்பா தொட்டிக்கட்டு வீடாக தான் இருந்திருக்குங்க. அது ஒரு ஜெனரேஷன், ஒரு முப்பது வருஷம், அடுத்த ஒரு ஜெனரேஷன்ல அந்த வீடு காலியாயிருக்கு. இப்போ மாட்டு கொட்டாயா அப்படி தான் இருந்திருக்கலாம் தொட்டிக்கட்டு வீடா இருந்தால்.
முப்பது வருஷம் வரைக்கும் ஒரு வீடு இருக்குங்களா? வீடு
அதான் தொட்டிக்கட்டு வீடு அப்படி இருக்கலாம்.
வீடு வந்து கட்டிட்டு அது அந்த காலத்துல கட்டியிருக்காங்க.
ஆ
ஒரு நூற்றி இருபது நூற்றி முப்பது வருஷம் ஆச்சு வீடு.
சரி,
வீடு பாகம் வந்துச்சு. எங்கள் பெரியப்பாக்கு வந்து எங்களுக்கு வந்துச்சு. இருந்தாலும் வந்து நாங்கள் இப்போ வீட்டுக்கு போக முடியாத அளவுக்கு.
அதானே அது ஒரு ஜெனரேஷன் முப்பது டு அறுபது வயசு அது வரைக்கும் உங்களுக்கு அடுத்தது, அதுக்கு அடுத்ததுக்கு அதில் ஒரு சிறப்பு இருக்காதுங்க.
மாத்தி அமைச்சு போகலாம். அதை நீங்க மாத்தி அமைச்சு வேணா போகலாம்.
ம்
அந்த மாதிரி வேணா
இப்போ பூர்வீக சொத்தே ஆகாது அப்படின்னு சொல்றாங்க ஜாதக ரீதியா.
ம்
அது வாஸ்து ரீதியா அந்த பூர்வீகத்துல ஏதாச்சும் ஆல்ட்ரேஷன் பண்ணியோ ஏதாச்சும் பரிகாரமா வேற ஏதாச்சும் பண்ணி பூர்வீகத்துக்கு போகலாமா?
என்னை பொறுத்தளவுக்கு ஜோதிடத்துக்கும் இதுக்கும் எனக்கு தெரியாதுங்க. இப்போ பூர்வீக சொத்து அப்படிங்கிறது வாஸ்து குறைபாடு இருக்குதா என்னங்கிறது மட்டும் பார்க்கலாமா ஒழிஞ்சு ஜோதிடருக்கு ஆகாதுன்னா எனக்கு அது தெரியாதுங்க.
இந்த வாஸ்துல நம்ம குடி இருக்கோம், வீடு இருக்கோம், வாடகை வீட்டுல இருக்கோம் அப்படின்னு சொன்னா அந்த வீட்டுல இருந்து நம்ம சொந்த வீடு வாங்கி போக முடியுமா? அப்படி எந்த வாஸ்துல இருந்தா நம்ம அந்த மாதிரி போக முடியும்.
கண்டிப்பாங்க. இப்போ ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் வாஸ்து குறைபாடான உங்கள் பூர்வீக இடம் ஒன்று இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. நீங்கள் வேற பக்கம் வாடகைக்கு இருக்கிறீங்க, அது வாஸ்து குறைவீடா குறைபாடுதா, அதனால நான் நல்ல வாஸ்து இருக்கிற வீட்டு வாடகை வீட்டுக்கு வந்துட்டா அப்படின்னு சொல்றீங்க. ஆனால் அந்த வீட்டை நீங்கள் ஒரு வாடகைக்கு விட்டுருந்தீங்க, பூர்வீக வீட்டை குறைபாடான குறைபாடான வீட்டை வாடகை விட்டுருந்தீங்கன்னா அதிலிருந்து வர்ற வருமானத்தை வாங்கினீங்கன்னா அதனுடைய பாதிப்பு உங்களுக்கு கொடுக்கும். அதே ஆ அதை வித்துட்டா ஓகே.
வித்துட்டா
ஆனா குறைபாடான் இருக்கிற வீடு உங்க பூர்வீகத்தில் இருந்தால் நீங்க வாடகைக்கு வர்ற வீடும் கண்டிப்பா குறைபாடு இருக்கும். சரியான வீட்டுக்கு உங்களால போக முடியாது.
இந்த வீடு வித்துட்டாலுமே கூட இந்த நம்ம இருக்க வீடு
ஆஹ் வித்துட்டால் இல்லை, அது இருக்கும்போது இன்னொன்று போனா அப்படி கண்டிப்பா ஏற்படுத்துங்க.
போர்வெல்ங்கிறது குறிப்பிட்ட இடத்துலதான் போடணுங்களா? எந்தெந்த இடத்துல?
ஒரு உதாரணத்துக்கு நாற்பதுக்கு நாற்பது அப்படின்னா நாலா பிரிச்சுக்குங்க. வடகிழக்கு பத்தடிக்கு பத்தடி. அந்த ஜோதிடங்களுக்கெல்லாம் தெரியும் என்ன நாள் போட்டா நீரோட்டம் வரும்னு. யாரையுமே கேட்க வேண்டியதில்லை. பத்தடிக்கு பத்தடி வடகிழக்கு மூலையில் எங்க வேணாலும் போர் அவுட்டுக்கு தண்ணி வரலைன்னு கேளுங்க. அந்த ஒரு மூணு நட்சத்திரம் வர்ற அன்னைக்கு ஓட்டினீங்கன்னா வரும். அது நீங்க தான் உங்களுக்கு தெரியும். அதெல்லாம் ஜோதிடருக்கு தெரியும் உங்களுக்கு.
இப்போ ஒரு லேண்ட் பர்ச்சேஸ் பண்றோம்னா எந்த மாதிரி லேண்ட் பர்ச்சேஸ் பண்ணா நல்லா இருக்கும்?
சதுரம் சேரம். ஆமாங்க. நீங்க ஒரு டி ஜங்ஷன் எனக்கு ரொம்ப சீப்பான ரேட்டு கிடைக்குது அப்படிங்க ஒரு கமர்ஷியல் பில்டிங் கட்டுறீங்க அப்படின்னா டி ஜங்ஷன் கூட வாங்கலாம். டி ஜங்ஷன் தெரியுமில்லைங்க? டி ஜங்ஷன் வந்து ஒரு அதோட dead end T junction right left பிரியுது அப்படின்னா அந்த டி இது வந்து சொல்லக்கூடாது, இருந்தாலும் ஒரு உதா உண்மை சொல். அந்த டி ஜங்ஷன்ல ஒரு படியோ செப் வாட் அந்த டாய்லெட் பாத்ரூம் போட்டிங்கன்னா உங்களுக்கு பாதிப்பு கொடுக்காது. ரெண்டு சைடு பில்டிங் கட்டிட்டு அந்த டி ஜங்ஷனுக்கு மட்டும் இப்படி கொடுக்கணும். இதுதான் ஆக்சுவல் வாஸ்து.
பழைய பூர்வீக வீட்டுல வீட்டு பக்கத்துல கோயில் இருக்கு.
சரிங்க
அந்த கோயில் வந்து காற்று மழையில ரெண்டு இடத்துல வந்து நல்லா தான் இருக்கு.
சரிங்க.
இப்போ எல்லாம் இடிச்சு கட்டினதுக்கு அப்புறம் அந்த கோயில் கட்டுறவங்க கட்டிட்டு வீட்டு திறந்த ஓட்டையை போட்டு வீட்டுக்குள்ள கட்டிட்டாங்க. இப்போ அதான் எங்களுக்கு பாதிப்பு.
வீட்டு செவுத்துக்குங்க.
வீட்டு திறந்து அவங்க பில்டிங் கட்டுறப்ப அவங்களுக்கு சைடு செவல் கிடையாது.
சரி சரி.
அதனால எங்க வீட்டு செவத்துல வந்து ஓட்டையை போட்டு அதுக்குள்ள வந்து அவங்களுடைய செவரை கோயில் செவரை உள்ளுக்கு வருவாங்க.
அப் அப் அப்படி வரக்கூடாதுங்க.
எப்படி அந்த மாதிரி வீடு எப்படி
உங்களது கோயிலுக்கு கீழ்ப்பகுதியில் இருக்குங்களா மேல் பகுதியில் இருக்குதா வீடு?
கோயிலுக்கு மேல் பகுதியில் இருக்குது.
மேல் பகுதியில் இருக்குன்னா அது தொந்தரவு பண்ணுங்க.
அவங்க பில்டிங் வந்து செவத்தை ஒட்டி இப்படி கட்டிட்டு வந்து கடைசி எண்டிங் முடிகிற இடத்துல அவங்களுக்கு வந்து கரெக்டாக இடம் கொடுத்தாங்க.
சரி,
அதனால எங்கள் வீட்டு செவத்தை ஓட்டையை போட்டு அந்த ஓட்டைக்குள்ள வந்து அவங்களோட செவத்தை
அப்படி பண்ணக்கூடாதுங்க.
பண்ணக்கூடாது.
ஆமாங்க.
நாங்கள் வெளியூர்
அடுத்ததுங்க இன்னொன்று பொதுவாக எல்லாருமே தெரிஞ்சுக்குங்க. எந்த ஊரில் கோயில் வந்து வட ஊரெல்லாமே வந்து வீடெல்லாம் மே மே மேல் கையில் இருக்கு, கோயில் வந்து உள்ளே போகிற என்ட்ரன்ஸ்லேயே இருக்கு. அந்த ஊர்லாம் பாருங்க, கோயில் சிறப்பாக இருக்கும். ஊரில் இருக்கிறவங்க வயசானவங்க தான் அந்த ஊரில் இருப்பாங்க. எல்லாரும் வேலை விஷயமா வெளியூர் போயிடுவாங்க. நீங்கள் எங்கே போனாலும் ஒரு ஆராய்ச்சிக்கு எடுத்து பாருங்க.
எங்கள் வீட்டுக்கு பின்னாடி தான் கோயில்.
இதில்
பரிவார தெய்வம் தான் முன்னாடி இருக்கு.
இல்லைங்க, கோயில் பொறுத்தளவுக்கு வீ கோயிலுக்கு கீழ்ப்பகுதியில் நீங்க இருக்கிறது சிறப்பாக இருக்கும். கோயிலுக்கு மேல் பகுதியில் சிறப்பு இருக்காது.
நாங்கள் ஊரை விட்டு வெளியே வந்தாலும் அவங்க பில்டிங் கட்டினா யாரும் இல்லைன்னு சொல்லிட்டு ஓட்டையை போட்டு கட்டிட்டாங்க.
அது உங்களுக்கு பாதிப்பு. ம், சரிங்க.
ஒரு இவ்வளவு இடம் சொல்லி கோயிலுக்கு இல்லாட்டி நீங்க அந்த அளவுக்கு
என்ன என்ன
நீங்க அவங்க ஓட்டையை போட்டு ஒருத்தர் முடிச்சுட்டாங்க.
உங்களுக்கு வைக்கலாங்க.
பண்ண முடியாது, கூடாதுன்னு சொல்றாங்க.
தென் தென்பர் சைடு மேவர் சைடு நீங்கள் வீட்டுக்கு மேலே என்ன வளர்த்தி போகிற மரம் எது வேணாலும் வச்சுக்கலாம். அது
அதே மாதிரி காம்பவுண்டுக்கு வெளியில
காம்பவுண்டுக்கு வெளியில தென்பர் சைடு மேவர் சைடு எல்லா மரமே இருக்கலாம். உங்களுக்கு என்ன மரம் வேணுமோ அது கோயில் இருக்கிற மரத்தை தவிர்த்து ரோடு இல்லைங்க. வடகிழக்கு மூலையில காம்பவுண்டுக்கு மேலே உங்கள் வீட்டுக்கு ஒரு சூரியன் வெளிச்சம் வராத மாதிரி மறைச்சால் அதை கரெக்ட் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். அதெல்லாம் இருக்கலாங்க, இருக்கலாம் இருக்கலாம். அப்படி பார்த்தீங்கன்னா கேரளாவில் வீட்டை சுற்றி மரம் இருக்கு இல்லை, இயற்கைக்கு இது. அதே மாதிரிங்க ஒரு தோட்டத்தில் கிணறு இருக்குது, இந்த கிணத்தை மூடிட்டு அதில் வீடு கட்டுனா சரி, இந்த இடத்துல இந்த கிணறு தப்பான இடம் அப்படின்னு சொல்றது எல்லாமே கிணத்தை மூடினாலும் ஒன்றாட்டியும் அது அதனுடைய வேலை செஞ்சுதான் தீரும். கிணத்தை மூடிச்சு நான் எங்கேயும் வாஸ்து போய் சொல்ல மாட்டேன். கிணத்தை மூடிட்டாலும் அதனுடைய வேலை அது செஞ்சுட்டே தீரும். ஒன்று. அடுத்தது வந்து அண்ணன் தம்பி பாக பிரிவினை பண்றோம், இப்போ வந்து அண்ணனுக்கு சரியில்லை தம்பிக்கு நல்லா இருக்குது அப்படின்னு அவங்க ரத்த சம்மந்தப்பட்டதுக்குள்ள பங்கு மாற்றி எழுதிக்கிட்டு வீடு கட்டுவாங்க. அதுவும் வேலை செய்யாது, வாஸ்து பிரகாரம் தவறு தான். ரத்த சம்மந்தப்பட் இல்லாதவங்க கூட வாங்கி வித் பண்ணுனீங்கன்னா பண்ணலாம். ஆனால் பாகப்பிரிவினர் வந்து ஒருத்தருக்குள்ளேயே பண்ணி இந்த இடத்துல இப்படி பண்றா அப்படிங்கிறதெல்லாம் ரத்த சம்மந்தப்பட்டவங்களை என்ன பேர் மாத்தினாலும் அது அதனுடைய வேலை செஞ்சுதான் தீரும்.
இப்ப போர் போட்டது ஒருத்தர் தப்பா போர் போட்டாங்க, நீ அதை என்ன பண்ணலாங்க? அந்த வீட்டுக்கு அந்த வாஸ்து குறைபாடுன்னு சொல்லிட்டீங்க.
இப்போ இல்லைங்க, தப்பா போற மூணு நாளும் அதனுடைய வேலை செய்யும்.
அந்த போரை மூடிடலாங்களா இல்ல என்ன?
நான் இப்பதான் சொன்னேன், கிடத்த மூணு நாளும் நான் அதை சொல்லவே மாட்டேன், போர் மூடச்சுன்னு சொல்ல மாட்டேன். அது
ஓ, அது டோட்டலா வித்தது பெட்டர்.
ம் ஆமாங்க. அதே வேலைங்க இன்னொன்று, இதே தோட்டத்துக்குள்ள போர் வந்து இருபத்தஞ்சு சென்ட்ல உங்க தென்மேற்கு மூலையில் போர் இருந்தா கூட உங்க வீட்டினுடைய மேடகை மண் என்னவோ அதை கூட அதுல மண் கம்மியா எடுத்து போர் வந்திருந்தா உங்களுக்கு பாதிப்பு கொடுக்காது. இப்போ கிணறுனா வந்து லோடு கணக்கில் மண் எடுப்பீங்க, பெரிய குழியாயிரு. போர்ல வந்து எவ்வளவு மண் வந்துருங்க, ஒரு லாரி ஒரு பத்து யூனிட்டே வருதுன்னு வைங்க. நீங்க மேடை மண் எத்தனை யூனிட் ஏற்றிருப்பீங்க, ஒரு ஐம்பது யூனிட் ஏற்றிருந்தீங்கன்னா அதனுடைய பாதிப்பு பெருசாக கொடுக்காது. இது ஒரு காரணம். சரி
இப்போ வாஸ்து ரீதியா அண்ணன் தம்பி ரெண்டு பேருமே ஒரு இடம் வாங்குறாங்க.
சரி.
பர்டிகுலர் பட்ட சின்ன இடம் தான் வைங்க, ரெண்டு பேருமே கட்டி அங்க குடியிருக்காங்க, யாருக்குமே பாதிப்பு வராம இருக்குமா எப்படிங்க சார்? என்ன பண்றது?
அண்ணன் தம்பி அப்படிங்கும் போதுங்க, அண்ணன் மேல் ஃப்ளவர், தம்பி கீழ் ஃப்ளவர் இல்லைங்க, மேல் ஃப்ளவர் கீழ் ஃப்ளவர் போனால் ரெண்டு பேர்த்துக்குமே சிறப்பு.
அது முறையா தான் பிரிச்சுக்குவாங்க. சரிங்க.
அதே வந்து மேல் கீழ் ஃப்ளவர்லயே அண்ணன் மேல் கையும் தம்பி கீழ் கை எடுத்தா தம்பி சிறப்பாக இருப்பாப்புல, அண்ணன் சிறப்பாக.
அதாவது ஒரே இடம்னா மேலே கீழே இருந்துக்கணும், தனித்தனி வீடு கட்டி சொல்றாங்க இல்லையா?
ஆமாம். ஆ ஒரே தொடர்ந்து கீழ்ப்பகுதியில மட்டுமே பண்ணுனா ஒருத்தர் சிறப்பாக இருக்கு, ஒருத்தர் சிறப்பு குறைஞ்சிரும்
அது ஒரே பில்டிங் தான் மேலே கீழே இருந்துக்கலாம்.
இருக்கலாம்.
மேலே
அது சிறப்பா இருக்கும்.
ம் மேலே அண்ணன் அண்ணன்
யாரு அண்ணன் தம்பி மேலே அண்ணன்
அக்கா தம்பினாலுமே இடம் பக்கத்துல பக்கத்துலனாலும் அக்கா தான் மேல இருக்கணும், தம்பி கீழே இருக்கணும்.
ஆமாங்க. ஆமா, அக்கா தம்பி தம்பினா என்னங்க, அக்கா தம்பினா என்னங்க, அண்ணன் தம்பினா என்னங்க?
அக்கா தம்பினாலுமே இதுதான் சொல்றேன்.
இல்லை
ஏன்னா அக்கான்னு சொல்லும்போது இன்னொரு தம்பி போயிடுறாங்கல்ல,
இல்லை மாடி பக்கத்துல தானே வந்து வீடு வாங்குறீங்க.
பக்கத்துல சொல்லும்போது அவங்க மேல இருக்கணும், உங்களுக்கு கீழே இருக்கணும், அப்படிதான் வரணுங்களா?
நீங்க ஒட்டி கட்டுனால் அப்படி இல்லை, நீங்க அந்த தட்டம் வாங்கினா தனி சைட்டு வெவ்வேறு பக்கம் வாங்கினா வேற, ஒட்டி ஒரே சைட்டில் நீங்க ரெண்டு பேரும் கட்டினால் அப்ப என்ன ஆயிருன்னா ஒருத்தருக்கு சரியான வாஸ்து அமைஞ்சிரு, ஒருத்தருக்கு சரியா அமையாது. அதனாலதான் இவ்வளவு தூரம் சொல்றது, வேற ஒண்ணும் இல்லைங்க.
வீட்டுல எந்தெந்த செடி எந்தெந்த மரம் மாதிரி வைக்கிறாங்க?
கோயில் வைக்கக்கூடிய செடி வீட்டில் வேண்டாம்னு சொல்றேங்க. ஒண்ணு,
சாமிக்கு வைக்கிற பூச்செடி வேண்டாம் கோயில்ல.
சாமிக்கு வைக்கிற பூச்செடி சொல்லுவீங்க, வில்வ மரம் இப்போ இப்படி அந்த மரம் வேண்டாம் வீட்டில்.
இயற்கையா
வாழை மரம் வீட்டுல வைக்கலாங்களா?
பழ மரம் வைக்கலாம்,
ஏன்னா வில்வமலை இயற்கையா வந்துருச்சுன்னா
அது புடுங்குச்சுன்னு நான் சொல்ல மாட்டேனுங்க, அது அவரவர் இது
ஒரு ஒரு இதை வந்து நாகலிங்க போவது வீட்டுக்கு முன்னாடி
அதானே. அது வந்து எதை ஆமாங்க.
சாமிகிட்ட உத்தரவு கேட்டு நீங்க இல்லை, நாகலிங்க போவது எப்போ கோயிலுக்குள்ள இருக்கும். இது வந்து ஒரு வீட்டுக்கு முன்னாடி நாகலிங்கம் பெருசா வந்து வந்து அதுக்கப்புறம் நாகலிங்க பூ வெளியே
என்ன கேள்வி கேட்டப்ப என்னென்ன மரம் இருக்கலாம் அப்படின்னு தான் கேட்டீங்க. ம், அதான் வந்து தென்பர சைடு மேவர் சைடு வீட்டுக்கு மேலே எவ்வளோ வளர்த்தி போகிற மரம் வச்சுக்கோங்க.
என்னென்ன மரம் இருக்கு?
கிழவர் சைடு வடவர் சைடு காம்பவுண்டுக்கு மேலே போகிற மரம் இல்லாத என்ன மரமாக இருந்தாலும் வளர்த்திக்கங்க, எந்த ஒரு பாதிப்பும்.
இப்ப இந்த வெளியே சரதா தண்ணி எல்லாம் தெம்பரம் மேவரம் வைக்கலாம் நீங்க சொல்றீங்க.
ம்
பெரிய தென்னை மரம் அந்த மாதிரி வைக்கலாம்.
ம்
இந்த வெளியே சரதா தண்ணி ஓர பக்கம் பாத்தீங்கன்னா தண்ணி எல்லாம் வீணா போகுதுன்னு சொல்லி ஒரு வாழை மரத்தை கொண்டாந்து வச்சுட்டாங்க. நீ என்ன பண்ணலாங்க? அது இருந்து போகுதா இல்ல
எந்த எந்த பகுதியில் வச்சிருக்குது?
வெளியே, அதாவது வாய் மூலையில ஈசானியத்துல தண்ணி அவுட்டு தண்ணி வெளியே வருது இல்லைங்க,
நானே இப்போ என்ன சொன்னேங்க, வடக்கு கிழக்கு பகுதியில தான் காம்பவுண்டுக்கு மேலே போக வேண்டாம்னு. வட மேற்குனா வாய்மூலைக்கு போயிருது, அங்கே வச்சுக்கோங்க, நான் வேண்டாம்னு சொல்லியே. வடக்கு வடகிழக்கு கிழக்கு எட்டு திசையை பிரிச்சுக்கோங்க, அதில் எப்படி வேணாலும் வைங்க.
வடகிழக்குல வைக்கலாங்க. இப்போ
வடகிழக்குல வைக்க கூடாதுன்னு தான் சொல்றேன்.
வைக்க கூடாதுங்களா? அப்ப வாழை மரம் கூட வைக்க கூடாதுங்களா?
காம்பவுண்டுக்கு மேலே போகாத பார்த்துக்கோங்க. ஒரு
வாழை மரம்னா சீக்கிரம் அழிஞ்சிரும் இல்ல, அது கூட ஒரு தோஷங்களான்னு கேட்கிறேன்.
தோஷத்துக்காக நான் வந்து தோஷம்னு எதுவுமே சொல்லலைங்க.
ஆஹ் வெளிச்சத்தை மறைக்க சூரியன்.
என்னன்னா வீட்டுக்கு சன்லைட் வெளிச்சத்தை மறைக்க வேண்டாம், அவ்வளோதான். அது என்னங்க, பகல்ல எப்போ போய் வீட்டை நீக்கினீங்கனாலும் லைட்டு போடாதையே வீட்டை நீக்கணுமா, பளிச்சுட்டு இருக்கணும் வெளிச்சம், அதுதான். அப்படி இருந்தாவே உங்களுக்கு ஆரோக்கியம் தன்னால இருக்கு. ஆரோக்கியம் இருந்தால் உங்களுக்கு நல்லா இருக்கு, அவ்வளோதான். சரி,
இந்த சன்சைடு வந்து எந்தெந்த பக்கம் போடலாங்க? ஒரு பக்கம் இந்த பக்கம், அதாவது ஆஹ் வடவர் தலையில போட்டிருக்கிறாங்க லாஸ்ட், அது போடலாங்களா?
லாப்ட்டு அப்படிதானுங்க. எந்த வீட்டுக்கு போனாலுமே எந்த டோரை நீக்கினீங்களோ டோருக்கு எதிர்த்த மாதிரி லாப்ட் வரக்கூடாது. ஒன்று.
இப்போது கிழக்குமுன்னா வீடு அப்படின்னா தெம்பர் சைடில் வரலாம். பெட்ரூம் கிழக்குமுன்னா அப்படின்னா தெம்பர் சைடில் வரலாம். அதே பெட்ரூம் வடவர் சைடு வடக்கும்னா அப்படின்னா மேவர் சைடில் வரலாம். எப்பவுமே கிழவர் சைடும் தெம்பர் சைடும் லாப்ட்டு வராது. வடக்கு கிழக்கு பெட்ரூம் வராது. இதுதான். அப்படி வந்து நீங்கள் டோர் நீக்கிறதுக்கு எதிர்த்த மாதிரி இருந்தால் அந்த வீட்டில் இருக்கிற ஆண்கள் நிம்மதியாக தூங்க மாட்டாங்க. அவ்வளோ. சரி, எனக்கு பேச வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி. P P L Ramasamy, Tiruppur, mobile number nine eight four two three eight zero seven three one. வாஸ்து சம்மந்தம் இருந்தாலும் எனக்கு கால் பண்ணுங்க.